டேமேஜ் எப்படி போச்சு? ரெண்டு பேர் ஏறி வராங்க. போடு பாய்.
போடு பாய்.
Hit 'em with thrill of battle.
எல்லாம் லேட்டா லேட்டா தெரியுது பாய். கடுப்பாகுது. பேசாம நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் லாங் லேண்ட் ஆடும், ஏறி போவோம்.
ஒரு டவுனு.
போடு பாய்.
வாங்கண்ணே, எப்படி நல்லா இருக்கீங்களா? ஏறி போட்டான்டா.
ஓ இருக்கானா?
Enemy spotted.
ஏய் இங்க யாரா ஒருத்தன்?
Enemy spotted. Enemy spotted.
அச்சோ, ஒரு செகண்ட் பாய். அங்க பாருங்க, 1300 டேமேஜ் அடிச்சு வச்சிருக்கேன் நான்லாம்.
ஏய் அமௌண்ட் போடுறாங்க பாய்.
ஏய் இமோட் பாய்.
அமௌண்ட்டா? ஓகே பை, டன்னு. அங்கே பாருங்க, நம்ம சென்ட்ரல் தடிக்கிறோம்.
Hit 'em with thrill of battle.
Kill off little அவனுக்கு. யாரா பொழந்துட்டான் பாய்.
Enemy spotted.
ப்ரோ மூணு பேருமே ஒன்னா தான் இருக்கானுங்க.
பாய் என்ன எகிரி அழுத்துறா பாய்.
மேல இருக்கும். ஐயோ ஐயோ ஐயோ, நான் யோசிக்கிறதே லிட்டில் யோசிச்சுட்டாப்புல.
ஆமாம் பாய்.
பாய் எனக்கு ஒரு 1 2 3 பாய்.
நைஸ் பாய்.
ஏய்
பாய் நில்லுங்க.
வந்துட்டான் வந்துட்டான்.
பாய் ஒருத்தன் உங்க லெஃப்ட்ல கீழ இருக்கான் பாய். அந்த லெஃப்ட் சைடு பாருங்களேன். லிட்டில் அந்த சைடு படியில இருந்து ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு பாய், பாத்துக்கோங்க.
அட அடிக்க தெரியாதானடா நீ ஒன் டேப்பு அடிச்சுட்டா பாய் என்னைய சொல்லிட்டா. ஒரு ஒன் டேப் இது போச்சு எனக்கு.
ஐயா கிளிக் பண்ணி தொலைஞ்சேன். அருமை பாய்.
இன்னும் ரெண்டு அடி அவனுக்கு. ஐயோ
ஐயோ போடு
ஓய் பாய், எங்க இருந்து பாய் அடிச்சான்? மேல வந்துட்டான் பாய்.
ரைட்ல டவுனு.
இல்ல இல்ல என்கிட்ட வர முடியாது பாய். பாய் வர முடியாது பாய், வர முடியாது பாய்.
பண்ணிட்டேனே பாய். ஓ ஐயோ, நான் முதல்ல ஓடி வந்தா வந்துருக்கலாம்.
அது வேகமா போயிடுச்சு பாய்.
எதுக்கு வர முடியாதுன்னு சொன்னேன்னு நினைச்சேன்னு எனக்கு புரியாம விட்டேன். நான்
நீங்க அந்த ஸ்பீடு இருக்கிறத மறந்துட்டேன் பாய். சரி சரி ஆடுங்க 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 ஆடுங்க.
கூட ஆளை காணுமே பாய், எனக்கு தெரியவே இல்லை.
அந்த இந்த இந்த ஃபர்ஸ்ட் ஜன்னல்ல இருக்கான் பாரு பாய்.
ஜன்னல்ல ஜன்னல் ரெண்டு பேரும் அங்கதான்.
ரெண்டு பேர் இருக்காங்க பாய்.
Hit 'em with thrill of battle.
மூணு பேருமே அங்கதான் பாய். பாய் மூணு பேருமே அந்த ஜன்னல்ல தான் இருக்காங்க. ரெண்டு பேர் ஸ்கில் ஆஃப், ஒருத்தன் ஜோசப் கேரக்டர் வச்சிருந்தனால ஸ்கில் ஆஃப் ஆகல. ஜோசப் ஆக்டிவேட் ஆயிடுச்சு.
சோ நமக்கு தான். ஏன் போறா? பின்னாடி வா.
அச்சோ
பாய் மேல வந்து குதிக்கிறான் பாருங்க. நைஸ்.
நான் டவுன் ஆவ. Nice bro, nice.
சிரிக்கிற நீ. பாப்போம்
சிரிக்கிறடி.
150.
பாய்.
போடு போடு போடு.
அந்த லாங்ஸ்ல இருக்கான்னு நினைக்கிறேன் பாய். ஜிடி பாய்
போல பாய், வெளியே போல, வெளியே போல
இங்க இருக்கான்னு நினைக்கிறேன். பார்த்தாப்புல இருந்துச்சு, பாத்துக்கிறேன்.
அங்க இருக்கானா பாய்?
என் சைடு ரெண்டு பேரும் வராங்க.
லிட்டில் பாய்.
ஸ்பேரா என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
சரி ஓகே ஓகே, இருங்க இருங்க இருங்க.
யோ
பாய் பாய்.
எத்தனை பேர் அங்கிட்டு?
ரெண்டு பேர் ஒரு 150 போட்டு ஓடி வந்தேன். ஒரு வால் போட்டா ஹீல் பண்ணலாம். வரவே இல்லையா?
பாய். அது இருக்கான் பாரு பாய்.
அங்கிட்டு இருந்து நீங்க அடிக்கலாம் பாய்.
பாய் என்கிட்ட லாங் ரேஞ்சே இல்லை பாய், என்கிட்ட லாங் ரேஞ்சே இல்லை பாய்.
லாங் ரேஞ்ச் ப்ரோ உங்கள்கிட்ட.
ரெண்டு பேருக்கு அங்க டேமேஜ். ரெண்டு பேருக்கு அங்க டேமேஜ். ஏறுறான், புஷ் பண்றான் ஸ்பேரா உன்ட்ட.
வேற கொஞ்சம் அவங்க கண்டெய்னர் பக்கம் போய்க்கோ. போடு
எனக்கு ஓவரா மவுஸ் லாக் வந்து ப்ரோ, டென்ஷனா ஆகுது. இன்னொரு 150.
போடு போடு. போய் யாரா ஏடபிள்யூ உள்ள உள்ள
இங்க பாருங்க, இங்க உள்ள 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 இருக்கான்.
ஏய் இங்க யாருமே இல்லையா? சாரி,
இந்த வாசல்ல, இந்த வாசல்ல.
பேக் ஓட்டான் பாய். அந்த சைடு வரான் பாருங்க, ரைட்ல வரான் பாருங்க
நீ போ, நீ போ, நீ போ. போடு.
பாய். இன்னொருத்த இப்பதான் பாய் நேரா வரான்.
புதுசா அடிக்கிறான்.
பெடி பாய், பெடி.
அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான்.
ஏய் ஏசா என்ன உங்களுக்கு? இல்ல இல்ல
இல்லை பாய், நான் என்ன பாய்
இல்ல இல்ல ரெண்டு கில்லு. இந்த தூண் கிட்ட தான் போய் நிக்கிறான்.
இந்த இருக்கான் பாய்.
மைமா உக்கா. ஆஹா தூக்குதோ துடிக்குதோ மைமா. போடு, எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடு,
சரி ஆளு
போடு.
பாய் இங்க பின்னாடி ஒருத்தன் வரான் பாருங்க.
முடிஞ்சா எமௌண்ட் போடு பாய், எமௌண்ட் போடு, எமௌண்ட் போடுங்க.
சூப்பர் பாய் அவன். இந்த இருக்கான், இங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நான் இங்கே ஒருத்தங்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன். எமௌண்ட் போடுறேன்.
போடுங்க போடுங்க போடுங்க. ஒருத்தன் இந்த எண்டுல தான் இருக்கான்.
போடுவியா எமௌண்ட்?
வந்துட்டான்
போடுவியா
உன்னை சாகும் முறை வச்சு செய்வேன்.
அங்கதான் இருக்கான். இந்தா தம்பி
எமௌண்ட்? போடுவியா? போடுவியா? போடுவியா எமௌண்ட்டை? எமௌண்ட்
குழு போட்டிருக்கேன் பாருங்க, மேல ரெண்டு பேரு.
பாய் எப்படி அவன் அடிக்கிறான்? உள்ள வந்தாலே அடிக்கிறான்.
ரைட்ல லெஃப்ட்ல ரெண்டு பேர் இருக்கானுங்க பாத்து.
சேஃப் சேஃப் எர்வினி. ஒரே ஒரு வாழ அங்கிட்டு போட்டுக்கலாம்.
போய் நல்ல டேமேஜ் பாய் உனக்கு.
இங்க பாரு, நம்மகிட்ட பாடுறா.
தலை தெரியுது, தலை தெரியுது இவன.
ஏய் நம்மகிட்ட பாடுறா ஒரு 150. நம்ம தாண்டி தான் இந்த பக்கமா போனது.
நைஸ் நைஸ், அவன் டவுன் ப்ரோ.
ஏ டேமேஜ் எப்படி போச்சு தெரியுமா? மூணு பேர் இங்க பாய்.
பாக்கலையா?
ரெண்டு பேர் ஏறி வராங்க. போடு பாய், இன்னும் ஒருத்தன் தான் பாய்.
போடு பாய். பாய் முடிச்சு விடு பாய்.
பாய் அவன் ஏறி தான் வரான்.
ஐயோ பாய், நான் எதிர்பார்க்கல பாய், எதிர்பார்க்கல பாய். அடிச்சிருந்தா ஏசு பாய். ச்சே
ரைட் ரைட் ஒருத்தன்
பாய், உங்க கூட ஸ்டேட்ல தான் 3 பேர் வந்திருக்காங்க பாருங்க.
ஏறி அடிச்சிருமா? ரைட்ல இருக்கானா பாய்?
தெரிஞ்சாலும் ஏறியாச்சு பாய். அவன் சும்மா
ஆனா பேக் அடி அங்கிட்டு போயிட்டான் பாய்.
பாய் காட்டுது.
ஒரு டவுன் பாய் இங்க. ஹீல் பண்றா பாய். ஒரு நேடு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதை நின்றுக்கிட்டு இருக்கான் பாய், அவன் பார்த்துட்டேன் பாய்.
மறுபடியும் டவுன் பாய் இங்க.
Bro bro bro,
அவுட் சூப்பர் பாய்.
அவன் டவுன் பாய், அவன் டவுன், அவன் டவுன், அவன் டவுன்.
ஏதோ ரெண்டு பேர் தான். நான் செத்துறதுலாம் கரெக்டா ரெண்டு பேரு. ஆ
எங்க பாய்?
பாய் என்ன அந்த லாஸ்ட்
இந்த லாரியில அடிக்கிறான் பாய்.
பாய், அவன்
ஒரு வால் போட்டு எர்வின் வால் பின்னாடி போட்டுக்கோ. நீ அடி பீஸா விழுகுது, அதெல்லாம் எரியா.
பாய் அடிச்சிட்டான் பாய். கைவி கைவி ஒருத்த கைவி ஒருத்த கைவி.
அடி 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 லிட்டு வரவன.
வந்தா நான் போட்டுருவேன். 150
அவன் டவுன் பாய்.
வெளியே போடா.
வெடி போட்டுக்கிறான்.
ஏ பாய்
ஏய் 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 ஹெட் அடிக்கிறான் பாய். இங்க இருக்கான். ஹெட்ல அவன் பாத்துட்டான்னு நினைக்கிறேன். வரான், எப்படி பாக்குறான்னு தெரியல. வந்துட்டான் அவனை கரெக்டா வெயிட் பண்றான். வந்துட்டான்
போடு போடு
எல்லாம்
போடா வீட்டுக்கு போடா ராஸ்கல்.
அவனை கவனிச்ச நீ பின்னாடி நான் வந்து கவனிக்காம ஓட்டியடா பைத்தியக்காரா.
பாய். கரெக்டா வர்றான் பாய் அடிக்க.